People Forum twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். பல்லடம்ல அண்ணாமலையினுடைய இறுதி யாத்திரை அப்படின்னு தந்தி டிவி போட்டிருந்தாங்க. ஆக்சுவலா அண்ணாமலை யாத்திரையினுடைய இறுதி நாளினுடைய கொண்டாட்டம்னு வேணா சொல்லலாம். தந்தி டிவியில எப்படி அவங்க ஃபிளாஷ் பண்ணியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது அண்ணாமலையினுடைய இறுதி யாத்திரைன்னு ஃபிளாஷ் பண்ணியிருந்தாங்க. அது என்ன நோக்கத்துல பண்ணாங்கன்னு தெரியல. அந்த கூட்டத்துல மோடி அவர்கள் வந்திருந்தார். அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் மக்களை வந்து கூட்டியிருக்கிறாங்க. உண்மைதான், அந்த கூட்டத்துல வந்து எதுவும் அவங்க கிராபிக்ஸ் எல்லாம் பண்ணல, உண்மையாலுமே மக்கள் கூடியிருந்தாங்க. யார் அந்த மக்கள்? ஏன் பல்லடத்துல இந்த கூட்டம் நடந்துச்சு? ஏன் Chennai யில நடக்காம, ஏன் வந்து Coimbatore ல நடக்காம, ஏன் வேற மாநில மாவட்டங்கள்ல நடக்காம பல்லடத்துல நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்லடத்துல தான் திருப்பூர்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்கும். திருப்பூர்ல இருக்கக்கூடிய எல்லா ஹிந்திக்காரங்களையும் ஆளுக்கு ஒரு பீடா கொடுத்து, டீ வடையை கொடுத்து அந்த இடத்துல கூட்டு வந்து மத்தியான சாப்பாடை போட்டு கோட்டரை கொடுத்து அவங்கள நிரப்பி வச்சிருக்கிறாங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். கண்டிப்பா கூட்டம் கூட்டினாங்க. இந்த திருப்பூர்ல இருக்கக்கூடிய எல்லா ஹிந்தி வாலாசும் அங்க வந்து கூடியிருக்கிறாங்க. பல்லடத்துல இருபத்தைந்தாயிரம் மக்கள் கூடினாங்க. இவங்க அத்தனை பேரும் இந்த கூட்டம் நடந்தாலும் நடக்காட்டியும் பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடிய வடக்கன்கள் தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவங்கனால ஒரு பெரிய ஏற்றத்தாழ்வு உண்டாக போகுது tamil nadu அரசியல்ல, டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ அந்த இடத்துல ஓட்டு வங்கி குறைய போகுது அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. அண்ணாமலை தன்னுடைய இருப்பிடத்தை மோடி கிட்ட காட்டணும், ஒரு பொய்யான பின்பத்தை காட்டணுங்கிறதுனால இந்த பல்லடத்துல கூட்டத்தை போட்டு திருப்பூர்ல இருந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வரப்பட்ட கூட்டம் தான் இது. அது எப்படிங்க இவங்க ஹிந்திக்காரவங்க தான் சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடியோவை நீங்க நல்லா தெளிவா பாருங்க. மோடி ஹிந்தியில பேசும்போது அத்தனை பேரும் கைத்தட்டுறான். கீழே உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் கைத்தட்டுறான், இருபத்தஞ்சாயிரம் பேரும் கைத்தட்டுறான். அதுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒன்னும் புரியாம அவன் அப்படியே வேடிக்கை பார்க்கறான் ஸ்டேஜை. ஆக்சுவலா அவன் தமிழனா இருந்தா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும்போது தானே கைத்தட்டுவான். மோடி ஹிந்தியில பேசும்போது கைத்தட்டுறான், கூட்டம் இறைச்சலா அந்த இடத்துல கைத்தட்டல் நடக்குது. ஆனா தமிழ்ல பேசும்போது, அந்த டிரான்ஸ்லேட்டர் தமிழ்ல பேசும்போது ஒருத்தனும் கைத்தட்ட மாட்டேங்கிறான், ஒருத்தனுக்கும் tamil தெரியல. அப்ப எப்படிப்பட்ட கூட்டம் இது அப்படிங்கிறது அங்கேயே தெள்ள தெளிவா தெரியுது. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த மோடி பேசும்போது எந்த ஒரு பெரிய பிஜேபி தலைவர்களை வைத்தும் பேசலைங்க. யாரை வச்சு பேசினார்னா எம்ஜிஆரை போன்ற, அதாவது எம்ஜிஆருடைய இலங்கையில இருந்த வீட்டை நான் போய் பார்த்தேன், எம்ஜிஆரை பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன், எம்ஜிஆர் காலத்துல பொற்காலமாய் tamil nadu இருந்தது, அந்த ஆட்சியை நாங்க கொண்டு வர போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க காமராஜரை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப காமராஜரை விட்டாங்க, இப்ப எம்ஜிஆருக்கு தவிட்டாங்க. அங்க ஒன்னும் நடக்காதாட்டிருக்கு, ஏற்கனவே காமராஜரை பத்தி சொன்னா காங்கிரஸ்காரன் நாங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. கருணாநிதியை பத்தி சொல்ல முடியாது, அங்க டிஎம்கே ஏற்கனவே லைவா ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, அப்ப நம்ம எம்ஜிஆரை பத்தி சொல்லுவோம், ஜெயலலிதாவை பத்தி சொல்லுவோம் அப்படின்ட்டு இந்த கூட்டம் முழுவதுமாக இவங்க யாரோட புகழை பாடினாங்க? முக்கியமா இந்த மோடி அவர்கள் யார் புகழை பாடினார்னா எம்ஜிஆரை போன்று, ஜெயலலிதாவை போன்று. இவங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மா மாநிலத்திலையும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கட்சியோட ஒன்றிணைஞ்சு அந்த கட்சியை அழிச்சு சாப்பிட்டு உண்டு செரித்து இவங்க வந்து அந்த இடத்துல தன்னுடைய கட்சியை வளர்ப்பாங்க.
இதை தெரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி குரூப் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கடைசி நூல் இலையில கரெக்டா அந்த முதல்ல வாய்க்குள்ள போகக்கூடிய அந்த ஃபுல்லா போயிருக்கும் நூல் இலையில தப்பிச்சு வெளியில தப்பிச்சு ஓடியான்ட்டாங்க. ஓடியாந்தாலும் என்ன பண்றாங்க, இந்த எடப்பாடி அப்புறமா வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கும் நமக்கு ஓட்டு முக்கியம், நமக்கு எலெக்ஷன் முக்கியம், தமிழ்நாட்டில இருந்து ஒரு சில எம்பி தொகுதிகள் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி மோடி ஒரு குறிக்கோளோட உள்ள வந்து எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் காலம் பொற்காலமா இருந்தது, அந்த பொற்கால ஆட்சியை நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த எம்ஜிஆரோட ஆட்சியை எடப்பாடி குரூப்போ ops குரூப்போ கொடுக்க முடியாது, இந்த எம்ஜிஆரோட ஆட்சி, இந்த ஜெயலலிதாவுடைய ஆட்சியை எடப்பாடி குரூப்போ ops குரூப்போ கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த அதிமுகவை இன்னும் கபலீகரம் பண்ணணும், அதிமுகவை முழுவதுமாக நம்ம விழுங்கிடணும், இனிமேட்டு அதிமுகவில் ஒரு தலைவனும் கிடையாது, அதிமுகவுக்கு ஓட்டு போடுற அத்தனை பேர் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஓட்டு கேட்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா, அதாவது அந்த மேடையில இவரு அச்ராஜா பேசியிருப்பார்,
இப்ப பக்கத்து வீட்டுல குழந்தை பிறந்தா என்னங்க பண்ணணும்? வாழ்த்து சொல்லிட்டு வரணும். வாசப்படியில் நின்னுக்கிட்டு நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு பேசலாமா?
பக்கத்து வீட்டுக்காரனுக்கு குழந்தை பிறந்தா அதுக்கு நம்ம பேரை வைக்க முடியுமா, நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு தமிழ்நாட்டுல சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இதை அவர் தலைவரை பார்த்து கேட்கணுங்க. ஆக்சுவலா எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதாவை பத்தியும் புகழ் பாடி இவரு கேட்கிறாரு, பிஜேபியில நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், பிஜேபி தலைவர்கள் இங்க தமிழ்நாட்டுல இருந்தாங்க, ஏன் பொன்னார வச்சு நீங்க ஓட்டு கேளுங்க, பிஜேபியில இருக்கக்கூடிய நபர்களை வச்சு நீங்க ஓட்டு கேட்கலாம்ல, எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதா பத்தியும் பேசி நீங்க ஓட்டு கேட்டீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் குழந்தை பத்துட்டான் நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு நான் சொல்லைங்க. ஹெச் ராஜா அந்த மீட்டிங்ல சொல்றாரு, கலாய்க்கிறார். ஹெச் ராஜா தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகளை, முக்கியமாக தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சியா அவர் கலாய்க்கிறார். இந்த வார்த்தையை சொல்லி கலாய்க்கிறாரே, இவர் அப்படியே அந்த சைடு திரும்பி மோடியை பார்த்து பேச வேண்டிய பேச்சு அது. அடுத்து மோடியினுடைய ஸ்பீச், இந்த ஸ்பீச்ல பாத்தீங்கன்னா மூன்றாவதா ஜெயலலிதாவுடைய புகழ பாடுறாரு. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மிகவும் ஆளுமையோடு அவங்க வந்து அரச நடத்தினாங்க, அர்ப்பணிப்போட தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக அர்ப்பணிச்சு இந்த தமிழ்நாட்டுக்காக அரசு நடத்தினாங்கன்னு மோடி சொல்றாரு. யாரோட பீரியட்ல ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்க? யாரோட பீரியட்ல அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது? யாரோட பீரியட்ல மர்மமான முறையில ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்து போனாங்க? ஏன் இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இவங்க அந்த ஹாஸ்பிட்டலை வந்து அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலை கண்ட்ரோல் எடுத்து ஜெயலலிதா அம்மையாரை பாதுகாத்திருக்க முடியாதா? இவங்க நினைச்சிருந்தா அவங்கள வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் காப்பாத்திருக்க முடியாதா? இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஜெயலலிதா அம்மையார், அதாவது இப்ப இந்த வளர்மதியினுடைய கேஸையே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க இன்ஃபுளுன்ஸ் நடக்குது. அதிமுகவினுடைய கேஸ் எதையும் எடுக்க விடாம பண்றாங்க. rn ravi அவர்கள் எதற்கும் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது உண்டான வழக்குகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்ட்டு அந்த அளவுக்கு டெல்லியில இருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றீங்களே. நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு தண்டனை வாங்கி தராம இருக்க முடியும்ல? நீங்க நினைச்சிருந்தா அந்த கேஸை பாஸ் பண்ணிருக்க முடியும்ல? ஏன் செய்யல? ஜெயலலிதா அம்மையாரை ஒழித்து கட்டினதற்கு மிக முக்கிய காரணம் பிஜேபி.
இப்ப பிஜேபி புகழ் பாடுறது ஜெயலலிதா அம்மையாரை போன்ற ஆட்சியை நாங்கள் தருவோம். யாரு? பிரதமர் மோடி அவர்கள். ஏன் நான் வந்து இந்தியா ஃபுல்லா கொடுக்குற ஆட்சி மாதிரி, நான் பிஜேபி ஆளும் மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம் மாதிரி அப்படிப்பட்ட ஆட்சியை நான் தமிழ்நாட்டில் கொடுக்குறேன்னு சொல்லி தான் பாருங்களேன், மக்கள் சிரிச்சிருவாங்க. உத்தரப்பிரதேசம் அவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்குது. அதை அதை பத்தி நீங்க எக்ஸாம்பிளா சொல்லுங்களேன். ஏன் இங்க வந்து எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி தருவோம், ஜெயலலிதா மாதிரி ஆட்சி தருவோம்னு சொல்றீங்க? நாலாவதா ஒரு முக்கியமான ஒரு காமெடி பண்ணியிருக்கிறார் மோடி அவர்கள். தமிழ்நாட்டை இந்தியாவோடு சேர்த்து வளர்ப்போம் அப்படிங்கிறார். இதெல்லாம் வந்து ஏதாவது போய் எங்கிட்ட உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் பக்கம் பேச வேண்டியதானே இவரு. அதாவது இந்தியா தமிழ்நாடோட சேர்ந்து வளர வேணுங்க. நம்ம கிட்ட இருந்து வரி பணத்தை இவங்க வாங்கிக்குவாங்களாம், வாங்கிட்டு நம்மளை வளர்க்குறாங்களாம். நம்ம கிட்ட இருந்து வரி பணத்தை சுரண்டி எடுத்துட்டு போய் அங்க கொண்டு போய் உத்தரப்பிரதேசலையும் பீகார்லையும் ஜார்க்கண்ட்லையும் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இவர் சொல்றாரு, இந்தியாவோடு சேர்ந்து தமிழ்நாட்டை வளர்க்க நான் பாடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் tamil nadu எந்த அளவுக்கு வளர்ந்து நிக்குது, இந்தியாவுல இவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்து நிக்குது அப்படிங்கிறத ஒரு கம்பாரிசனாவது பார்த்திருக்கிறாரா? அதாவது எங்கேயோ போய் வடநாட்டுல பேசுற மாதிரி இங்க வந்து பேசிட்டு இருக்காரு. மகாராஷ்டிராவுக்கு மோடி போனா என்ன பண்ணுவார்னா, இந்தியாவின் முதன்மை மாநிலமாக நான் மகாராஷ்டிராவை உருவாக்குவேன்னு பேசுவார். குஜராத்துக்கு மோடி போனா என்ன பண்ணுவாரு, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக குஜராத்தை உருவாக்குவேன்னு பேசுவார். இப்ப தமிழ்நாட்டுல வந்து மோடி என்ன பேசுறாருன்னா, இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவேங்கிறார். அப்ப தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை மாநிலமா உருவாக்குவேன்னா, அப்ப குஜராத் உன் பேச்சு கேட்டான்னு, மகாராஷ்டிராவில் உங்க பேச்சு கேட்டான்னு, அவையெல்லாம் என்ன கிறுக்கனா? ஒவ்வொரு மாநிலத்துக்கு போனா இதே மாதிரி மாத்தி மாத்தி பேசுறீங்களே, யார் கிறுக்க இங்க? மக்களை கிறுக்கனாக்க முயற்சி செய்கிறதா பிஜேபி? இப்ப சொல்றோம், தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை சொல்றோம், எழுதி வச்சுக்கிட்டோம். பிஜேபியில் உள்ள ஒவ்வொரு தொண்டன்ல இருந்து தலைவன் வரைக்கும், முக்கியமா அண்ணாமலை என்கிற ஆடு வரைக்கும் எழுதி வச்சுக்கிட்டோம். அதாவது மோடி வந்து பேசிட்டு போறதுக்கு முன்பா முன்பாக அதை நீங்க வந்து நோட்டாவோட போட்டி போடலாங்க. அட்லீஸ்ட் நோட்டாவோட கொஞ்சம் மேல வந்திருக்கலாம். மோடி பேசிட்டு போனதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு சீட் இந்த பிஜேபி ஜெயிக்காது எம்பி எலெக்ஷன்ல. தமிழ்நாட்டுல டெபாசிட்டை இழக்கும். நீங்க வேணா பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை இவங்க இவிஎம் மிஷினே மாத்தி வச்சா கூட தமிழ்நாட்டுல இவங்களுடைய வித்தையெல்லாம் செல்லாதுங்க. தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது பிளஸ் பாண்டிச்சேரி ஒண்ணு, இந்த நாற்பது தொகுதியும் பிஜேபி மண்ணை கவ்வும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறோம். நன்றி.